மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் 2 கிரக நீச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? என்ன சார் இப்போதான் குரு உச்சம், நீங்கள் இப்போ அடுத்து நீச்சமா? இங்கே பாருங்க, வாழ்க்கையில் எல்லாமே எல்லா மாதிரி இருக்கு. காரர்களுக்கு சூரியன் முதல்ல யாரு, சுக்கிரன் முதல்ல யாருன்னு பார்ப்போம். இந்த ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, அக்டோபர் 18ஆம் தேதி தான் சூரிய பெருமான் துலாத்தில் நீச்சம் அடைகிறார். கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நீச்சமாகும்போது ஹெச்ஓடி நீச்சமாகி விடுகிறார். அவர் தான் பிரதானம். சூரியன் இல்லாமல் போனால் என்ன ஆகும்? லீடர்ஷிப். 5 குடையவன் என்பதால் புத்திரஸ்தானாதிபதி, 5 குடையவன் என்பதால் உங்களுக்கு வந்து இறை வழிபாடு, சொத்து, இதெல்லாம் 5 குடையவன். இப்போ 5 குடைய நீச்சமாகும் போது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் 2 கிரக நீச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? என்ன சார் இப்போதான் குரு உச்சம், நீங்கள் இப்போ அடுத்து நீச்சமா? இங்கே பாருங்க, வாழ்க்கையில் எல்லாமே எல்லா மாதிரி இருக்காது. இப்போ சில நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் வந்து ஆக்டிவாக இருக்கும்போது சில விஷயங்கள் டீஆக்டிவாக இருக்கும். மனம் விழித்து கொள்ளும் பொழுது உடல் அமைதி பெறுகிறது, உடல் விழித்து கொள்ளும் பொழுது மனம் அமைதி பெறுகிறது. இந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி தான். இப்போ குரு உச்சம் பெறுகிறார், இந்த பக்கம் சுக்கிரனும் இவர் நீச்சம் பெறுகிறார். ரைட். இப்போ இந்த சுக்கிரனும் சூரியனும் நீச்சம் பெறுவதால் மேஷராசிக்காரங்களுக்கு ஆகக்கூடியது என்ன? அவ்வளோதான் கேள்வி. சரி, சந்தோஷம். மேஷராசிக்காரர்களுக்கு சூரியன் முதல்ல யாரு, சுக்கிரன் முதல்ல யாருன்னு பார்ப்போம். இந்த ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, அக்டோபர் 18ஆம் தேதி தான் சூரிய பெருமான் துலாத்தில் நீச்சம் அடைகிறார். அக்டோபர் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில் நீச்சம் அடைகிறார். 2 பேரும் நீச்சம், சுத்தம். உடம்புல ஏதாவது இப்போது நம்ம சொல்கிறோம் பாருங்கள், இந்த மேஜர் ஆர்கான்ஸ்னு சொல்லக்கூடியது லிவர், கிட்னி, பிரெயின், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்று ஆஃப்லைன் போனால் கூட மீதி 3 நல்லா இருந்ததுன்னா ஆன்லைன் பண்ணி விட்ருவோம். அது எல்லாருமா சேர்ந்து பெரும்பாடுபட்டு அதை ரெக்கவர் பண்ணிடும். ஆனால் 2க்கும் மேற்பட்டதெல்லாம் ஆஃப்லைன் ஆகக்கூடாது, ஆனால் ஆபத்து. ஏன் அப்படின்னா 2 மேஜர் ரோல் பண்ணக்கூடிய ஒரு கிரகங்கள். சூரியன் யார்? இந்த ஹெச்ஓடி. அவரே போய் நீச்சமாகிறார். இப்போ நம்ம டீம் லீடர் வந்து நம்ம 1000 கரிச்சு கொட்டலாம், இவரெல்லாம் ஒரு டீம் லீடரா, இந்த ஆள் கூட வாழ்கிறதுக்கு எங்கன்னா போய் கழுது மேய்க்கலாம், என்னென்னமோ திட்டுவாங்க. இப்போ ஸ்ரீமடத்தில் என்னை திட்டாத ஆளே கிடையாது. இவர் என்னைக்காவது நான் லீவ் போட்டால் ஸ்ரீமடத்தில் வெடி வெடிச்சு கொண்டாடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அப்பாடா இன்னைக்கு நம்மளை திட்டுறதுக்கு ஆள் இல்லைடா அப்படின்னு. ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்க, அந்த டீம் லீடர் மட்டும் ஆஃப்லைன் ஆகிட்டாருன்னா உங்களால் நிர்வாகத்தை நடத்தவே முடியாது. ஏன்னா அவருக்கு தான் தெரியும் என்ன பிளானு, எப்படி கொண்டு போகணும். இந்த 5 கூடைய சூரிய பகவான் உங்களுக்கு நீச்சமாகும்போது ஹெச்ஓடி நீச்சமாகி விடுகிறார்.
அவர் தான் பிரதானம். சூரியன் இல்லாமல் போனால் என்ன ஆகும்? லீடர்ஷிப், தலைமைத்துவம் இல்லாமல் போயிடும் உங்களுக்கு. அது வந்து உலகத்துக்கே அப்படிதான். ஆனால் உங்களுக்கு என்னென்னா அவர் 5 குடையவன். 5 குடையவன் நீச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு 5 குடையவன் என்பதால் புத்திரஸ்தானாதிபதி, 5 குடையவன் என்பதால் உங்களுக்கு வந்து இறை வழிபாடு, சொத்து, இதெல்லாம் 5 குடையவன். இப்போ 5 குடைய நீச்சமாகும் போது உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை, அனுகூலம் கிடைப்பதாக இருந்தால் அது தள்ளி போகும். 5 குடையவன் என்பது இறையருள். இப்போ இறையருளில் பிரச்சனை வரும். குலதெய்வ சாபம் போன்றவையெல்லாம், அதாவது வந்து என்னமோ தெரில சார், வீட்டில் ஒரே நெகட்டிவ் எனர்ஜியாகவே இருக்குது, ஒரு நிம்மதியாகவே இல்லை போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சூரியன் உங்களை விட்டு போயிட்டாருன்னா தைரியம் உங்களை விட்டு போன மாதிரி. சூரியன் அவ்வளோ பெரிய முக்கியமான ஆளுங்க. சூரியன் நல்லா இருந்தால் தான் நீங்கள் லீடர்ஷிப் வருவே, போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம், போடா பார்த்துக்கலாம், இதெல்லாம் யார் சொல்லுங்க? சூரியன் மட்டும்தான். அசால்ட்டாக அப்படி லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு அடுத்த லெவல் போயிட்டே இருப்பார். ஏன்னா because he சூரியன், அவருக்கு எதிர்த்து யாரும் கிடையாது, அவருக்கு மிஞ்சி யாரும் கிடையாது, அவர் தான் ஹெச்ஓடி. அப்போ அவர் நீச்சமாகும்போது இறை அருள் குறைகிறது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருகிறது, புத்திர பிராப்தி, யாராவது ஐவிஎஃப் பண்ணுறோம், ஐயுஐ பண்ணுறோம் அப்படின்னு முயற்சி பண்ணால் தயவு செஞ்சு அக்டோபர் 18லேருந்து சூரிய பெருமான் அடுத்து விருச்சிகத்துக்கு போகிற வரைக்கும், எப்போ நவம்பர் 18 வரைக்கும் தயவு செய்து பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா அது பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். அது சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மியாயிடும். அப்போது 5ன்னா தாய் மாமா. அப்போ தாய் மாமா கூட ஏதாவது உறவுகள், அவங்க கூட சொத்து பத்து வழக்கு, அவர் சம்மதிச்சாதான் கையெழுத்து போட முடியும். அவர் வீட்டு பொண்ணு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. சில பேர் தாய் மாமா பொண்ணே கல்யாணம் பண்ணிப்பீங்க, அவர் தான் உங்கள் மாமனார், அவர்கிட்ட பொண்ணு கேட்கலான் இருக்கீங்க. இப்போ வேண்டாம், மாமனார் இப்போ வந்து சரியில்லை, அப்புறம் பார்த்துக்கலாம். இதுதான் சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இதனால ஹெல்த் இஷ்யூ எப்படி பாதிக்கும்? ஹெல்த் எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எலும்புருக்கின்னு சொல்லுவாங்க, அந்த நோயுடைய எலும்புல, எலும்பு மஜ்ஜையில் பிரச்சனை உடையறவங்க. சில பேருக்கு நெஞ்சு வலிச்சுக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, இந்த நெஞ்சு வலியை பற்றி உங்களுக்கு எவ்வளோ தெரியுமோ அதை விட ஒரு 10 மடங்கு எனக்கு நிறையா தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா, மாமனார் எல்லாருக்கும் இந்த நெஞ்சு வலியை நான் கண்ணால் பக்கத்துலேருந்து பார்த்தவன். அதனால் இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறத சாதாரண விஷயமா நினச்சிக்காதீங்க. அது வந்ததே தெரியாது. இப்போல்லாம் மேசிவ் அட்டாக் மாதிரி தான், இப்போல்லாம் வர்றதே தெரிய மாட்டேங்குது. Excessive tension, too much of tension brings to heart அட்டாக்குங்கிறான். டாக்டர்கிட்ட ரொம்ப பக்கத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஏதாவது சொல்லி விட்ருவான். அப்போல்லாம் சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் சாப்பிடக்கூடாது எல்லாம் சொல்லுவா. ஆனால் அந்த நெஞ்சு வலி வரதுக்கு பிரதான காரணம் ஸ்ட்ரெஸ் அண்டு எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது. யாருக்காவது நெஞ்சு இதாக இருக்குது சார், நான் அப்பப்போ விட்டு விட்டு வலிக்குது, தயவுசெய்து do a proper medical checkup and do proper exercise. Exercise பண்ணிங்கன்னா எல்லாம் சரியாயிடும்.
நிறைய வேலை பாருங்க, சரியாயிடும். இந்த சூரிய பெருமானுடைய அந்த இருதயம் சம்மந்தப்பட்ட, சில பேருக்கு மூளை சம்மந்தப்பட்ட, அதுவும் சூரியன் தான், மூளையினாலும் சூரியன் தான். சூரியன் நீச்சமாகும் போது மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிட்யூட்ரி ப்ராப்ளம் வரும். சில பேருக்கு மூளையில் இந்த மெடுல்லா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர் கட்டி கட்டி சேர்றது இதெல்லாம் சொல்லுவாங்க, டியூமர் மாதிரிலாம், அந்த மாதிரி சில பேருக்கெல்லாம் சிஸ்ட் மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய ப்ராப்ளம். தயவுசெய்து ஆப்ரேஷனல் சர்ஜரிஸ் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தால் இந்த டைமில் பிளான் பண்ணாதீங்க. அடுத்ததாக எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயம், எலும்பு உடஞ்சி போச்சு, புதுசாக ஏதாவது பண்ண போகிறேன், அதெல்லாம் இந்த நேரத்தில் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுறது உங்களுக்கு நல்லது. ரொம்ப ரொம்ப தீவிர சிகிச்சை, எலும்பு கட்டி தான் ஆகணும்னா கட்டி தான் ஆகணும், அது ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது எப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக கூட பார்க்கலான்னா பிளேட்டு தான் வைக்கணும், பொறுமையாக இப்போ அப்புறம் கூட வைக்கலாம், அடுத்த மாதம் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் தான் சூரியனால் வரக்கூடிய பிரச்சனைகள். இதுக்கு என்ன செய்யணும்? சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் ரெட்டில்ஸ் பக்கத்தில் இருக்கிற ஞாயிறு கோயிலுக்கு போயிட்டு காசினி இரளி நிற்க கொதிரலியாகி எங்கும் பூசணி உரகோ போற்ற புசிப்போடு சுகத்தில் எல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரிவலமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி சொல்ல சொல்ல எல்லாம் சரியாயிடும். சூரிய பகவானை காலில் எந்திரிச்சு வேண்டுங்க, ஒளிக்கடவுளே என் எப்போதும் என்னோடு இரு. இந்த ஒளிக்கடவுள் தரும் சக்தி அப்படி பெருசு. சூரியனை வணங்கி பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். அடுத்ததாக 2 7 கூடைய சுக்கிர பகவான் நீச்சம். இதுதாங்க பிரச்சனை. உடலில் ரத்த ஓட்டம் நின்று போன மாதிரி இது விஷயமே இதுதான். இதுதான் நீங்கள் தீவிரத்துவத்தை காட்டணும். மேஷராசிக்காரர்கள் 2 7 கூடிய சுக்கிரன், 2ங்கிறது தனம். ப்ராஜெக்ட் எம் ABCDEFGH எத்தனை வைட்டமின் உலகத்தில் இருந்தாலும் சரி, நான் பெரிதும் மதிக்கிற ஒரு வைட்டமின் யாருன்னா விட்டமின் எம் தான். Vitamin M for money. இந்த மணிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தைரியம் தன்னால் வரும், மீதி விட்டமின்லாம் தன்னால் வரும். ஐசியூ தானே அட்மிட் பண்ண போய் பார்த்துக்கலாம். ஐசியூவில் படுக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து பணங்காட்டு நெறிடா சலசலப்புக்கு அஞ்சாதுங்கிற மாதிரி தான். ஐசியூலே படுத்துக்கலாம். இப்போ என்ன ஆப்ரேஷன் பண்ணுங்க டாக்டர், காசு இருக்கு, காசு தான் தைரியத்தை தரும். இந்த 2 7 கூடைய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். இப்போ மேசராசிக்காரர்களுக்கு பண வரவு இருக்காது. அதே மாதிரி 7 கூடையவன் என்பது திருமண வாழ்க்கை, மனைவி கூட சண்டை போடுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க ஒரு ஏரோ விட்டாங்கன்னா திரும்ப ஏரோ விடாதீங்க. 7 கூடையவன் நீச்சமாகும் போது டைவர்ஸில் கொண்டு போய் விட்டுரும், டைவர்ஸில் கொண்டு போய் விட்டுரும். 7 கூடையவன் நீச்சமாகக்கூடாது. வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக பணம் கட்டுறது அதெல்லாம் இந்த நேரத்தில் பண்ணாதீங்க. எது பண்ணாலும் ஃபெயிலியர் தான் ஆகும். அப்போ சுக்கிர பகவானுடைய பிரச்சனைகளை சரி பண்ணால் என்ன செய்யணும்? மனைவி கிட்ட சரண்டர் ஆகணும். உலகத்தில் யாரெல்லாம் மனைவியிடம் தோற்று போகிறார்களோ வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். யாரெல்லாம் மனைவியிடம் ஜெயிக்கிறார்களோ வாழ்க்கையில் தோற்று போகிறார்கள். என்னுடைய பாலிசி தான், மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்க. You have a stuff to handle too many people, that is not a problem. ஒன்றுமே தெரிலன்னு சொல்லுங்கள், கொஞ்ச நேரம் அவங்க நிர்வாகம் பண்ணிட்டோம், அதுக்கு பார்த்து ரசிங்க. 2 7 கூடையவர் நீச்சம் பெறும்பொழுது இதெல்லாம் நடக்கும். சுக்கிர பகவான் நீச்சமானால் என்ன செய்யலாம்? கஞ்சனூர் செல்லணும், ஸ்ரீரங்கம் போகணும், அல்லது சென்னையில் இருக்கக்கூடிய பாரிஸில் காளிகாம்பாள் கோயில் போகலாம், மாங்காட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில் போகலாம். இதெல்லாம் சுக்கிரஸ்தலம். காஞ்சிபுரம் காமாட்சி போகலாம், இதெல்லாம் சுக்கிரஸ்தலம். இதெல்லாம் சுக்கிரனை வழிபடுங்க. வெள்ளைக்கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க.
இதெல்லாம் பண்ணுங்க. மல்லிகை மலர்களால் லக்ஷ்மி அலங்கரித்து லக்ஷ்மியை வழிபடுங்க. மேஷராசிக்காரர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் இருக்காது, பணம் பத்திரம், திருட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தலைமைச் சாத்தன் மடம்னு பேர். தென் நடக்கின்ற தினசரி ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. நேராக வாங்க, கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, ஜாதகம் பாருங்க, மேலே உட்காந்து சுவாமியை பார்த்துட்டு ஒரு ஹோமத்தை அட்டன் பண்ணிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.